ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடியாக இருக்குது. ஆர்டர் பண்ணுறவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. உடம்புக்கு உண்மையில ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக பசி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, டைஜஷன் பிரச்சனையாக இருக்கிறவங்க நார்த்தங்காய் ஊறுகாய் லைட்டாக தொட்டு சாப்பிட்டீங்கனாலே போதும், உண்மையிலேயே அந்த பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். ஊறுகாய் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயம் நான் தான் செஞ்சு கொடுக்குறேன். டேஸ்ட் மாறாமல் அப்படியே இருக்கும். நார்த்தங்காய் ஊறுகாய் பற்றி நிறைய வீடியோஸாகவும் ஷேர் பண்ணியிருக்கேன். பல பேர் பல ஊர்களில் இருந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. எந்த ஊர்னாலும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம். கடையில் இருக்கிற மாதிரி இருக்காது, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி டேஸ்ட் தான். ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து கரெக்டான அளவுகளோட செஞ்சு உங்க எல்லாருக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறப்ப நிறைய பேர் வந்து யோசிச்சு தான் வாங்கினாங்க, டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியல அப்படின்னு. செகண்ட் டைம் வாங்கும்போது டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க, எனக்கு திரும்ப கொடுக்குறீங்களா நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. எல்லா ஊறுகாயோட அந்த நார்த்தங்காய் ஊறுகாய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணா டக்குன்னு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. எந்த ஊராலும் சரி கொரியர் சர்வீஸ் பண்ணி தரோம்.